புரட்டாசி முதல் சனிக்கிழமை வழிபாடு. புரட்டாசி மாதம் என்றாலே அது பெருமாளுக்குரிய மாதமாக கருதப்படும். அதிலும் பெருமாளுக்குரிய கிழமையான சனிக்கிழமை என்று பலரும் ஒரு பொழுது விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபாடு செய்பவர்கள் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதத்தில் வழிபாடு செய்வார்கள். அந்த வகையில் முதல் சனிக்கிழமை அன்று நாம் எப்படி பெருமாளை வழிபட்டால் பெருமாள் மற்றும் மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். பொதுவாகவே புரட்டாசி மாதம் பலரும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு விரதம் இருப்பார்கள். அது மட்டுமல்லாமல் சனிக்கிழமை தோறும் ஒரு பொழுது விரதம் இருப்பார்கள். மேலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதும் பலரது வழக்கமாகவே இருக்கும். இன்னும் சிலர் இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதியில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டு திருப்பதி பெருமாளை வழிபாடு செய்யும் வழக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படி ஆலயத்திற்கு சென்று வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, சனிக்கிழமையன்று காலை வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். சந்தனம் வைக்கும் பொழுது அதில் பச்சை கற்பூரம், கஸ்தூரி மஞ்சள் தூள் இவை இரண்டையும் கலந்து வைக்க வேண்டும். அடுத்ததாக பெருமாளுக்கு துளசி மாலை சாற்ற வேண்டும். மேலும் மஞ்சள் நிறத்திலான மலர்களாலான மாலையையும் சாற்றிவிட வேண்டும். பெருமாளுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக துளசி தீர்த்தம் வைக்க வேண்டும். விருப்பம் இருப்பவர்கள் அருகில் இருக்கும் பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வது நல்லது. வீட்டிலேயே வழிபாடு செய்பவர்கள் இன்று பச்சரிசி மாவில் சிறிது நெய் ஊற்றி வெல்லம் சேர்த்து மாவிளக்காக தயார் செய்ய வேண்டும். 7 எண்ணிக்கையில் மாவிளக்கை தயார் செய்து அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தையும் சேர்க்க வேண்டும். இப்படி 7 மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை அன்று வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு பெருமாளுக்கு உரிய நாமங்களையும் விஷ்ணு சகஸ்ரநாமங்களையும் கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை வணங்குவதோடு சேர்த்து மகாலட்சுமி தாயாரின் ஸ்லோகங்களையும் நாம் கூறி வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு இருவரும் நம் வீட்டிற்கு எழுந்தருளி அனைத்து விதமான செல்வங்களை வாரி வழங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாவிளக்கு தானாக குளிர வேண்டும். மறுநாள் இந்த மாவிளக்கை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் பிரசாதமாக தரலாம் அல்லது பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்து விடலாம். மகாவிஷ்ணுவின் அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் போதும். புரட்டாசி மாதம் தளிகை வழிபாடு. இந்த புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கும் 4 சனிக்கிழமைகளும் சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமைகள்தான். இதில் நீங்கள் எந்த சனிக்கிழமை தளிகை போட்டாலும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பானது பல மடங்கு உயரும். இந்த மாதம் மொத்தம் 4 சனிக்கிழமைகள் இருக்கிறது. அதிலும் முதல் சனிக்கிழமையான இன்று மகாபரணி நட்சத்திரத்தோடு முதல் சனிக்கிழமை வந்திருக்கிறது. இந்த சனிக்கிழமையில் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பு.
முடிந்தால் முதலில் தளிகை போட்டுவிட்டு பெருமாள் வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். மாலை 6 மணிக்கு மேலாக கூட முன்னோர்கள் வழிபாட்டை வீட்டில் செய்து கொள்ளலாம். முதல் வார சனிக்கிழமை தளிகை உகந்த வாரம்தான். தளிகை போடும் வழக்கமில்லாதவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு. புரட்டாசி மாதம் பிறந்துவிட்டது. இன்றைய தினம் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமை. உங்கள் வீட்டில் தளிகை போடக்கூடிய வழக்கம் இருந்தால் உங்கள் வீட்டில் சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் எல்லாம் சரியாக இருக்கிறது. இன்று தளிகை போடுவதாக இன்று தளிகை போட்டு பெருமாளை நிறைவாக வழிபாடு செய்து விடுங்கள். பெருமாளின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைத்துவிடும். குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரும். உங்களுடைய குடும்பத்தில் தளிகையிடுவதற்கு வழக்கம் இல்லை, ஆனால் உங்களுக்கு பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். தளிகையிட்ட பலன் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் நீங்கள் என்ன செய்வது? தளிகையிடக்கூடிய வழக்கம் இல்லாதவர்களுக்கு ஒரு எளிய வழிபாடு. உங்களுடைய வீட்டில் பெருமாளின் திருவுருவப்படம் இருந்தால் அதை துடைத்து அதற்கு சந்தனம் குங்கும பொட்டு வைத்து ஒரு துளசி இலை மாலை போட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சிறிதளவு பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாளுடைய நெற்றி அல்லது தாடை பகுதியில் வைத்து விடுங்கள். இது உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டத்தை முற்றிலுமாக நீக்கும். ஒரு பஞ்ச பாத்திரத்தில் சுத்தமான தீர்த்தம் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு ஏலக்காய், மிக குறைந்த அளவு பச்சை கற்பூரம், 2 துளசி இலைகளை போட்டு இந்த தீர்த்தத்தை பெருமாள் முன்பு வைத்து விடுங்கள். பெருமாள் படத்திற்கு துளசி இலைகளால் அலங்காரம் செய்யுங்கள். பெருமாளுக்கு 2 வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைத்தாலும் போதும். பெருமாளே, எங்களுக்கு உன்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் தேவை என்று சொல்லி இந்த முறையில் வழிபாட்டை மேற்கொண்டு தீபதூபங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய வேண்டுதலை பெருமாளிடம் வைக்கலாம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா என்ற நாமங்களை வீட்டில் எழுப்பி பெருமாளின் பாடல்களை வீட்டில் ஒலிக்க செய்து இந்த சனிக்கிழமை வழிபாட்டை நீங்கள் அமர்க்களமாக செய்து விடுங்கள். இந்த எளிமையான முறையோடு மனநிறைவுடன் பெருமாளுக்கு மாவிளக்கு போடலாம். சில பேர் வீட்டில் அம்மனுக்கு மட்டும்தான் மாவிளக்கு போடுவார்கள். எங்கள் வீட்டில் பெருமாளுக்கு மாவிளக்கு போட மாட்டார்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி வழக்கம் இல்லாதவர்கள் கூட பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. இருந்தாலும் உங்கள் வீட்டு முன்னோர்கள் மாவிளக்கு போடக்கூடாது என்றால் அரைகுறை மனதோடு எந்த வழிபாட்டையும் செய்யாதீர்கள். முழு மன நிறைவுடன் மட்டும் வழிபாட்டை செய்யுங்கள். இதில் சொன்ன எதுவுமே உங்களால் செய்ய முடியாது என்றாலும் பரவாயில்லை. பெருமாளை உண்மையான பக்தியோடு நீங்கள் 2 நிமிடம் மனதார நினைத்து வழிபாடு செய்தாலும் கூட உங்களுக்கு அவரின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய 4 சனிக்கிழமையும் இதேபோல் வழிபாட்டை நீங்கள் வீட்டில் எளிமையாக மேற்கொள்ளலாம். புரட்டாசி சனிக்கிழமை செய்யக்கூடாத செயல்கள். மறந்தும் கூட புரட்டாசி சனிக்கிழமை அன்று யாருக்கும் கடன் தரக்கூடாது. அப்படி நீங்கள் கடன் கொடுத்தீர்கள் என்றால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது. அதேபோல் யாரிடமிருந்தும் பணத்தை கடன் வாங்கவும் கூடாது. அதையும் மீறி வாங்கினால் வட்டி மட்டுமே கட்ட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். அதிக அளவில் கடன் சேர ஆரம்பிக்கும். இதற்கு இணையான மற்றொரு காரியம் உண்டு. அதுதான் பொருட்களை இரவலாக வாங்குவது.
இன்று திருப்பி தருகிறேன் என்று எந்த ஒரு பொருளையும் யாரிடமிருந்தும் வாங்கக்கூடாது. அதேபோல் யாருக்கும் எந்த பொருளையும் கொடுத்து விடவும் கூடாது. எந்த அளவிற்கு சனிக்கிழமை அன்று தானம் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பொருளாதார நிலை என்பது உயரும். முடிந்தவரை இயலாதவர்களுக்கு தானம் செய்யுங்கள். சனிக்கிழமை தானம் செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறவாமல் சனிக்கிழமை அன்று பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வைத்து அவரின் நாமங்களை உச்சரிப்பது மிகவும் சிறப்பு. ஆலயத்திற்கு செல்ல இயலாதவர்களாக இருந்தால் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் படத்திற்கு முன்பாக சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து தீபமேற்றி, அதிலும் குறிப்பாக மாவிளக்கு தீபமேற்றி கோவிந்தா நாமத்தை உச்சரித்தீர்கள் என்றால் பெருமாளின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். இந்த செயல்களை எல்லாம் புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமல்லாமல் அனைத்து சனிக்கிழமையும் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால் சனி பகவானால் உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படும். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.